என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தீய எண்ணங்களையும் நான் எரித்துவிட்டேன். முருகா, உங்கள் பாதம் தொட்டு இன்றிலிருந்து நேர்மறை எண்ணத்தோடு உங்களை வணங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்ற உறுதி அளிக்கிறேன் முருகா என்று என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்திருக்கிறாய். மிகவும் மகிழ்ச்சி என் பிள்ளையே. நல் எண்ணம் நல்வழிப்படுத்தும். முருகன் துணையோடு நல்லது நடக்கும். ஓம் சரவணபவ. உன் மனம் நான் கேட்டது கிடைக்கவில்லை என்பதையே தினமும் விடாமல் சிந்திக்கிறது. திரும்ப திரும்ப மந்திரம் போல் நான் கேட்டது கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அதற்கு சக்தி அதிகம். அது போலத்தான் நீ நினைப்பது. இதற்கு பதிலாக என்னவெல்லாம் உனக்கு வாழ்வில் கிடைத்தது, அதற்கு நன்றி சொல்லி பழகு. எனக்கு இது கிடைத்ததற்கு நன்றி என்று சொல்லி பழகி பிறகு எனக்கு அது போல இதுவும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிப்பார். கிடைப்பதற்கான மந்திரமாக மாறும். எதிர்மறை எண்ணங்களில் இருந்து நேர்மறை எண்ணங்களை நோக்கி செல்லவே என் வேல் உங்களை வழிநடத்துகிறது. ஓம் ஷஷ்டி பதையே நமோ நமஹ. நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை இன்று ஆரம்பி. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய். அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உனக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற உள்ளன. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப் போகிறேன். நேற்று உன் வாழ்வில் சிறு மாற்றத்தை நிகழ்த்தினேன். அதை உணர்ந்தாயா? சில விஷயங்களை நீ வேண்டுவாய். அது கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகும் போது நீயே மறந்து விடுவாய். ஆனால் உன்னுடைய எந்த சிறு வேண்டுதலையும் நான் மறக்கவில்லை. ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு சரியான நேரத்தில் நிறைவேற்றி வருகிறேன். நிறைவேற்றுவேன். சரியான நேரத்தில் சரியான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தளராதே என் அன்பு குழந்தையே. நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உனக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ உணர்ச்சிவசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் இழந்துள்ளாய். எனவே இவ்வளவு நாள் காத்திருந்தாய் அல்லவா? நம்பிக்கையோடு இன்னும் சிறு நாட்கள் மட்டும் காத்திரு. பொருள் இழந்தது மீண்டும் உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு ஏற்கனவே வாழ்வில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் உள்ளன. அதில் கவனம் செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் செல்லாதே. ஓம் சரவணபவ. தொட்டாலே முழு குத்துற கருவேல மரம் போல வாழ்வில் வரும் துன்பங்கள் மனதை சிதைத்து வாழ்வின் பாதையில் இடறி விழுவதால் கவலை கொள்கிறாய். கலங்காதே. வாழ்க்கை பாதையில் எதிர்பாராமல் வரும் பெரிய குழியில் தடுக்கி விழ வேண்டிய நிலை வரும். அதை முடிந்தது என்று கருதாமல் எப்படி அதிலிருந்து மேலே வருவது என்று யோசிப்பதே ஒரு சாதனையாகும். உன் குலத்தையும் உன்னையும் சுபிட்சமாக வாழ வைக்க கந்தன் இருக்க பயமேன். என்னை வழிபடுவதால் வாழ்க்கை வளம் பெறும். ஓம் முருகா போற்றி.